எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 73 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சி. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi channel start பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. ஸோ இந்த சுமித்ரா நகரில் வந்து பார்த்திங்கன்னா 502 பேர் வந்து பார்த்திங்கன்னா டெத், இறந்து போயிட்டாங்க இந்த ஃப்ளட்ஸில். தென் வந்து 500 பேருக்கு மேற்பட்டவங்க மாயமாயிட்டாங்க, காணாமல் போயிட்டாங்க. ரொம்ப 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 சேடான ஒரு விஷயம். இயற்கை வந்து பார்த்திங்கன்னா நம்மளை அழிச்சிட்ருக்கு. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருங்க. போட்டி பொறாமை, அடுத்தவனை அடித்து பிடிச்சிட்டு சம்பாரித்து நாம் முன்னேறணும் என்ற விஷயத்தை மறந்துடுங்க. நாம் பண்ணுற சின்ன சின்ன தவறுகளாக இயற்கை நம்மளை ஒரே அடியாக அழிச்சிட்டு போயிடுது. இதுதான் உண்மை. நிலச்சரிவாக இருக்கட்டும், ஃப்ளட்டாக இருக்கட்டும், தென் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைக்ளோன் எதாக இருக்கட்டும், புயலாக இருக்கட்டும், what ever it is, ஒரு சுனாமியாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளை அழித்து கொண்டு போகுது. எதற்காக இயற்கை பேரிடர்வு எதுக்காக நடக்குது? நிறைய வந்து குற்றங்கள் நடக்குது. அதுதான் மெயின் காரணம். இதனால தான் இயற்கை நம்மளை அழிச்சிட்டு போகுது. இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அடுத்தவங்கள ஏமாற்றாமல் அவங்கள தயவு செய்து விட்டுருங்க. அடுத்தவங்கள அடித்து பிடிச்சி ஏமாற்றி திருடி, பணத்தை திருடி அவங்கள ஏமாற்றி ஆசை வார்த்தைகளை கூறி நிறைய ஃபோர்ஜரி மோசடி நடக்குது. இதெல்லாம் தண்டனை தான் அந்த இயற்கை நம்மளை வந்து சேதாரப்படுத்துது. மக்களே, இருக்கிற வரைக்கும் நேர் வழி நேர் பாதையில் போங்க. அதுதான் நமக்கு சேஃப்டியும் கூட. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself.